இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனலுக்கு நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜெபம் என்பது எல்லா ஆயுதங்களிலும் வல்லமை உடையதாயிருக்கிறது. ஜெபம் மாம்சத்துக்கு ஏற்ற ஆயுதம் அல்ல, சத்ருவின் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்க தேவ பலனுள்ள போராயுதமாய் இருக்கிறது. தந்திரம் உள்ள பிசாசோடு எதிர்த்து போரிட அணியும் ஒரு சர்வாயுத வர்க்கமுமாயிருக்கிறது. மாம்சமான மனிதனோடு யுத்தம் பண்ண அல்ல, அவன் நமக்கு விரோதமாய் செய்யும் மந்திர தந்திர பில்லு சூனிய ஏவல் பிசாசுகளாகிய அந்தகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் கர்த்தத்துவத்தோடும் வல்லமைகளோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டல பொல்லாத ஆவிகளோடும் அவைகளின் சேனைகளோடும் போராட நமக்கு உதவுகிற ஒரு பாதுகாப்பின் ஆயுதம். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகம எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் எப்படியா சொல்லுகிறது? எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி மன உறுதியோடும் வேண்டுதலோடும் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. தற்காப்பு ஆயுதங்களிலேயே சிறந்த ஆயுதம் ஜெபம்தான். ஜெபம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை போன்றது. குறிப்பிட்ட லக்கை தாக்கி அழிக்க வல்லமையுடையது ஜெபம். இதற்கு நேரமோ தூரமோ வரையறை கிடையாது. எங்கும் உள்ள சாத்தானின் அரண்களை நிர்மூலமாக்கும் வல்லமையுடையதாய் இருக்கிறது. வேதத்திலே அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 1-6 ஒரு பகுதியை பார்க்கலாம். பார்க்கும்போது ஏரோது ராஜா அவர் மூலம் சபைகளுக்கு உபத்திரவ காலம், யோவான் ஸ்நானகன் தலை வெட்டப்பட்டு ஒரு ஆட்டக்காரியின் ஆசைக்கு பரிசாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் யாக்கோபு சிரச்சேதம் செய்யப்பட்டார். இது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று ஏரோது ராஜா கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தார். பிடித்தார். சிறைச்சாலையிலே வைத்து அவனை காக்கும்படி வகுப்புக்கு 4 போர் சேவகராக ஏற்படுத்தி 4 வகுப்பின் வசமாக ஒப்பு கொடுக்கிறார். இரவும் பகலும் காவல், கையும் காலும் இன்னொரு சேவகரோடு சேர்த்து கட்டப்பட்ட நிலை. இப்பொழுது சிறைப்பட்ட இந்த பேதுருவுக்காக சபை மக்கள் தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணுகிறார்கள். ஏன் ஊக்கம்? ஆல்ரெடி யாக்கோபு மரணமாயிருக்கிறார், இப்பொழுது பேதுரு. இப்படிப்பட்ட நேரங்களில் பகலில் மட்டும் ஜெபித்தால் போதாது, இரவிலும் கதறி அழும் ஜெபம் தேவைப்படுகிறது. தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் தேவன் நீடிய பொறுமையாயிருந்து நியாயம் செய்வார். தேவனுடைய பதிலை பெற சில நேரங்களில் ஊக்கமான ஜெபம் தேவைப்படுகிறது.
யோவான் 21வது அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பேதுருவிடத்தில் இயேசு சொல்லுகிறார், நீ இளம் வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களில் நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டுவான், உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார். பேதுரு முதிர் வயதானதும் தான் மரித்து அந்த மரணத்தின் மூலம் தேவனை மகிமைப்படுத்துவான் என்பதை குறிப்பாக கூறினார். இந்த சபையாரின் ஊக்கமான ஜெபத்தின் முதல் பகுதி என்ன என்று பார்த்தீர்கள், பேதுருவுக்கு விடுதலை அளிப்பது. ஜெபம் வான மண்டலங்களை கடந்து சென்று தேவ தூதர்களை கிரியை செய்ய வைக்கிறது. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூட தானியேலின் ஜெபத்திற்கும் வான மண்டலங்களை கடந்து சென்று தூதர்களை கிரியை செய்ய வைத்து அங்கே பதிலோடு வந்து நிற்கிற தேவ தூதரை நாம் காண்கிறோம். தூதன் பதிலோடு வந்து தானியேலை சந்திக்கும் சம்பவம் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 12:7 வசனத்தை பார்த்தீர்களானால், சபையார் ஊக்கமாக ஜெபிக்கும் ஜெபம் வான மண்டலங்களை கடந்து சென்று தேவ தூதனிடம் கிரியை செய்து அந்த தேவ தூதன் கடந்து வந்து சிறையின் அறையிலே நிற்கிறான். வெளிச்சம் பிரகாசிக்கிறது. பேதுருவின் விழாவை தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று எழுப்புகிறார். 8ஆம் வசனத்தில் பார்த்தீர்களானால், பேதுரு கை கட்டப்பட்ட சங்கிலிகள் அறுந்து விழுந்தது. அவன் அறையை கட்டி பாதரட்சியை அணிய சொல்லி தூதன் பேதுருக்கு முன்பாக செல்லுகிறார். உன் வஸ்திரத்தை போர்த்தி கொண்டு என் பின்னே வா என்று தூதன் சொல்லுகிறார். பேதுரு தான் ஒரு தரிசனம் காண்பதைப் போல உணர்கிறார். முதலாம் இரண்டாம் காவல்களை கடந்து நகரத்தின் இரும்பு கதவண்டையிலே போய் நின்ற போது அது தானாய் திறந்து கொள்கிறது. உடனே அதை கடந்து சென்று வீதிகளுக்குள் நுழைந்து நெடுக நடந்து சென்ற தூதன் மறைந்து போகிறான். இப்படி பேதுரு ஏரோது ராஜாவின் கையுக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் விடுதலையாகும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்ப செய்தது எது தெரியுமா? சபை மக்கள் இரவும் பகலும் செய்த ஊக்கமான ஜெபம். அவர்கள் ஊக்கமான ஜெபத்தின் இரண்டாம் பகுதி என்ன செய்து தெரியுமா? எதிராளிக்கு நியாயத்தீர்ப்பை பெற்று தந்தது. அதாவது தேவன் தன் பிள்ளையாகிய பேதுருவை பாதுகாத்து அவனுக்கு சத்துருவாய் எழும்பின ஏரோது ராஜாவுக்கு நியாயத்தீர்ப்பை தந்தார். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 19-23 வரை பாருங்கள். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து சிங்காசனத்தில் உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினான். அவன் சத்தம் தேவ சத்தம் போல் இருந்தது. அவன் தேவனை மகிமைப்படுத்தாமல் போனதனால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். அவன் புழு புழுத்து இறந்தான். ஜெபம் எதிராளியை தாக்கும் ஆயுதமாய் இருக்கிறது.
வாக்குத்தத்தம் என்பது ஜெபத்தின் பலன் மட்டுமல்ல, ஜெபத்தை தூண்டு வருகிற ஒரு கருவியாகவும் இருக்கிறது. தூதர்கள் நமக்கு உதவி செய்ய ஜெபம் உதவி செய்கிறது. தூதர்களின் தெய்வீக உதவி நமக்கு கிடைக்க ஊக்கமாக நாம் ஜெபிக்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் ஜெபத்திற்கு பதில் அளிப்பவரே, எங்களில் ஒருவர் வியாதிப்பட்டால் மூப்பர்கள் எண்ணெய் வைத்து ஜெபித்தால் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், அதன் மூலமும் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும், அவனை தேவன் எழுப்புவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றும் வியாதி என்ற நிலையில் சிறைப்பட்டிருப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய சங்கிலிகள் அறுந்து விழட்டும், அவர்களுடைய கதவுகள் திறக்கப்படட்டும். தேவ தூதன் இப்பொழுதே அவர்களுக்கு முன்பாக செல்லட்டும். இப்படியாய் சிறைப்பட்ட நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகருக்காக ஊக்கமாக ஜெபிக்கிற கூட்டத்தை கர்த்தர் தட்டி எழுப்பும்படியாகவும் இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் கால்கள் இடராதபடி தேவ தூதர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொள்வார்கள் என்று சொன்னீரே. எங்கெல்லாம் நாங்கள் விழ வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறதோ அந்த நிலையிலெல்லாம் ஊக்கத்தோடு நாங்கள் ஜெபிக்க கற்றுக்கொண்டு எங்களுடைய கால்கள் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் ஓடி வந்து எங்களை தாங்கிக் கொள்ளுகிற ஒரு கிருபையை எங்களுக்கு தருவீராக. இப்படியாய் ஊக்கமாய் இரவும் பகலும் விசுவாசத்தோடு மன உறுதியோடு ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கையை எங்களுக்கு ஆசீர்வதித்தார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுதும் இந்த செய்தி நிச்சயமாய் ஒரு ஊக்கமான ஜெபத்தினுடைய பயன் உதவி என்ன, தூதர்களையும் ஆக்டிவேட் பண்ணுகிற ஜெபம்தான் இந்த ஜெபம். தேவ சிங்காசனத்தை உலுக்குகிற ஜெபம்தான் இந்த ஜெபம். ஆகவே இது மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.